டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எங்களோட லாஸ்ட் பேட்ச் வந்து நம்மளோட நவம்பர் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் தான். நமக்கு டிசம்பரில் வந்து கிறிஸ்மஸ் ப்ரொடக்ஷன் இருந்ததுனால யூஸ்வலாக போகிற cake baking கிளாஸ் வந்து நம்ம நவம்பர்லேயே க்ளோஸ் பண்ணிட்டோம். ரொம்ப டிமாண்டாக இருந்தது. நீ நான் நீ நான் சொல்லி போட்டி போட்டு வந்திருந்தாங்க. எவ்வளோ ரிக்வஸ்ட் வந்தாலுமே நம்ம பிளேஸில் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்க முடியுமோ அவ்வளோதான் வந்து மினிமமாக தான் எடுப்போம். ஏன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கும் இண்டிவிஜுவலாக ஹேண்ட்ஸ் ஆன் தரதுனால ஒரு பக்காவாக ஃப்ரீ மைண்டடோட அவங்களுமே பக்காவாக கற்றுக்கணும், நல்லா தெளிவாக செஞ்சு பழகணும் அப்படிங்கிறதுக்காகவே ரொம்ப ரஷ் பண்ண மாட்டோம். கரெக்டாக இருக்கும். ஆல்சோ அசஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு பேக்கர்ஸ் எல்லாருமே வந்து இருப்பாங்க. கொஞ்சம் பேரில் ஜாயின் பண்ணியிருந்த எல்லாருமே வந்து சரியான எஃபர்ட் போட்டிருந்தாங்க. சிலர் வந்து சென்னையே கிடையாது, அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி படித்தவங்க. புதுக்கோட்டை, நாமக்கல், அதுக்கப்புறம் அரக்கோணம், கோயம்புத்தூர், ஈரோடுன்னு சொல்லிட்டு மல்டிபிள் டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து வந்திருந்தாங்க. மேம் இவங்களை பற்றி கண்டிப்பாக நம்ம சொல்லியே ஆகணும். இவங்க வந்து அரக்கோணம்லேருந்து டெய்லியும் சென்னைக்கு ட்ராவல் பண்ணி அப் அண்ட் டவுன், Morning ஒரு வாட்டி வரணும், ஈவினிங் ஒரு வாட்டி வந்து போகணும். அதுக்காக வேண்டிய Morning மூணு மணிக்கு வந்து அலாரம் வச்சு எந்திரிச்சு சாப்பாடு சமையல் எல்லாம் வந்து செஞ்சு முடிச்சுட்டு அங்கே ஏர்லியராக நம்ம கிளம்புனா தான் வந்து அரக்கோணம்ல ட்ரெயின் ஏறி சென்னை ரீச் ஆக முடியும். எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. அது போக ஈசிஆர்லேருந்து வந்திருந்தாங்க, திருநின்றவூர்லேருந்து வந்திருந்தாங்க. இவங்க வந்து ஆல்ரெடி cake ஆர்டரில் இருக்கிறவங்க தான். சீனியர், ரொம்ப சீனியர்னு வச்சுக்கோங்களேன், ஆர்டர்ஸ் எடுத்து பண்ணுறவங்க. பட் இன்னும் கமர்ஷியலாக கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம கிளாஸ் வந்து என்ரோல் பண்ணியிருந்தாங்க. போகும்போது மனசார நீ நிறைய வந்து வாழ்த்து, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லி நிறைய வாழ்த்துக்களை வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. அதுலேயும் ஒரு மேம் ஒருத்தவங்க வந்து நைட் ஃபுல்லாக நைட் ஷூட் பார்த்துட்டு திருப்பியும் Morning வந்து தூங்காமல் கொள்ளாமல் சாப்பிடாம அப்படியே வந்து கிளாஸில் வந்து உட்காரணும். அதுலேயும் நான் சில தேரியான டாபிக்ஸ் எல்லாம் எடுக்கும்போது பாவம் அவங்களுக்கு அப்படியே கண்ணெல்லாம் காட்டும். இருந்தாலும் நல்லா கண்ட்ரோல் பண்ணிட்டு பக்காவாக கவனிச்சிருந்தாங்க. நவம்பர் மந்த்துங்கிறதுனாலையோ என்னவோ அந்த கிளைமேட் சடனாக சேஞ்ச் ஆகிறதுனாலையோ கிட்ஸுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடும். அவங்களையும் பார்த்துக்கணும், இங்கே கிளாஸும் வரணும், சமையலும் செய்யணும். எப்போ நினைக்கும் போதே எனக்கே வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இவங்க வந்து எப்படிலாம் பண்ணியிருக்காங்க, இவங்க அவுட்புட் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். Take care, bye.